தங்க பிள்ளையே, உன்னை கண்ணீர் சிந்த வைத்து காயப்படுத்திய ஒரு நபருக்கு அழைப்பு வந்து கொண்டிருக்கிறது. அது என்ன அழைப்பு என்று என் பிள்ளை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம். வாழ்க்கையில் இந்த கருப்பன் வந்துவிட்ட பிறகு என் பிள்ளையே, உன்னை சுற்றி சுற்றி வருகின்ற ஒவ்வொரு பிரச்சனைகளிலும் இருந்து நான் உன்னை காப்பாற்றி கொண்டிருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, உன்னை கண்ணீர் சிந்த வைத்து உன்னை காயப்படுத்தி உன்னை மனவேதனை படைய வைத்த நபருக்கு ஒரு அழைப்பு வந்திருக்கின்றது. இது என்ன அழைப்பு என்று யாரிடமிருந்து வந்திருக்கிறது என்பதையும் உனக்கு உன் அப்பன் கருப்பன் நான் சொல்லிவிடுகின்றேன். என் அன்பு குழந்தையே, இப்போது ஒருவேளை நீ இன்று இந்த விஷயத்தை என்னவென்று கேட்காமல் செல்வாயானால் அந்த ஆபத்து மீண்டும் உன்னை தேடி வருவதற்கு வாய்ப்புகள் அதிகம் என்பதை மறந்து விடாதே. உன்னை தேடி வருகின்ற இந்த ஆபத்து நீ முழுமையாக வர வேண்டிய தருணம் உனக்கு வந்து விட்டது. உன்னோடு உன் அப்பன் கருப்பன் நான் இருக்க என்கின்ற இந்த நேரம் எந்த ஒரு ஆபத்தும் உன்னை நெருங்கிவிடக் கூடாது என்பதை புரிந்து கொண்டாலே போதும். உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு பிரச்சனைகளையும் நீ என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் மொத்தமும் என் பிள்ளை நீ உனக்கான சந்தோஷங்களை ஒன்று சேர பெற்றுக்கொள்ள வேண்டும். என்ன நடக்கிறது எது நடக்கிறது என்பதை என்று சொல்லி என் குழந்தை நீ வேதனைப்பட்டு நிற்பதையெல்லாம் நிறுத்திவிட்டு உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் ஒவ்வொன்றிலும் உனக்கான தருணத்தை என் குழந்தை நீ எதிர்பார்த்து நிற்க வேண்டிய காலகட்டம் கைகூடி வந்துவிட்டது. நான் எப்போதும் உன்னோடு பயணித்துக் கொண்டிருக்கிறேன் என்பதையும் இந்த கருப்பன் உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களையும் தந்து கொண்டுதான் இருக்கிறேன் என்பதையும், அப்படி இருக்கும்போது உன்னை கண்ணீர் சிந்த வைத்த இவர்கள் எப்படி இந்த கருப்பன் அனுமதி கொடுத்து உடனே உள்ளே அனுப்பினார் என்றுதானே யோசிக்கின்றாய். கருப்பா, இத்தனையும் சொல்கின்ற நீ இவர்களை என் வாழ்க்கையில் அனுமதித்திருக்கலாமா? நீ இவர்களை என் வாழ்க்கையில் வரவிடலாமா? எனக்கு இந்த அவமானத்தை கொடுக்கலாமையே, தடுத்திருக்கலாமே என்று என்னை எதற்காக கண்ணீர் சிந்த வைத்தாய் என்று கேட்கின்றாய் அல்லவா? என் குழந்தையே, உன் அப்பன் கருப்பன் நான் இது போன்ற ஒரு சந்தர்ப்பத்தை உனக்கு உருவாக்கி கொடுக்கவில்லை என்றார் நிச்சயமாக என் குழந்தை நீ இந்த வாழ்க்கையில் நீ மிகுந்த வேதனைகளையும் சந்தித்திருப்பாய். அது எப்படி தெரியுமா? யார் நமக்கு இது போன்ற துரோகங்களை செய்கின்றார்கள், யார் நம் வாழ்க்கையில் இது போன்ற விஷயங்களை எல்லாம் செய்கின்றார்கள் என்று தெரியாமல் என் குழந்தை நீ அப்போதுதான் மிகுந்த கஷ்டப்பட்டு கொண்டிருந்தாய். ஆனால் இப்போது யார் என்ன செய்கிறார்கள் என்ன செய்யவில்லை என்பதையெல்லாம் இவர்களெல்லாம் என்ன மனநிலையோடு உன்னோடு பழகுகிறார்கள் என்பதை பற்றிய ஒரு தெளிவான புரிதலை உன் அப்பன் கருப்பன் உனக்கு கொடுத்து கொண்டிருக்கின்றேன். அப்படி இருக்கும்போது எதை நினைத்தும் என் குழந்தை நீ இனிமேல் கலங்க வேண்டிய அவசியமில்லை. எந்த சூழ்நிலை நினைத்தும் என் பிள்ளை நீ வருந்த வேண்டிய கட்டாயமில்லை. உன்னோடு நான் இருக்கும் போது இனி இந்த வாழ்க்கை உனக்கான அற்புதங்களை நிச்சயமாக நடத்தட்டும். இனி உனக்கான மாறுதலை நிச்சயமாக ஒன்று சேர கொடுக்கட்டும். எல்லாவற்றையும் தாண்டி உனக்கு நான் இன்று சொல்லக்கூடிய இந்த விஷயம் நிச்சயமாக உன்னுடைய மனதிற்குள் மகிழ்ச்சியை கொடுக்கட்டும். ஏனென்றால் இவருக்கு வந்த அழைப்பு எங்கிருந்து யாரால் என்று நீ தெரிந்து கொண்டால் நிச்சயமாக இது இவர்களுக்கு தேவைதான் என்கின்ற எண்ணமே உனக்குள் வந்துவிடும். சுற்றுகிறது உன்னை சூழ்ந்து வருகின்ற பிரச்சனைகளிலிருந்து எப்போதும் உனக்கு இதைவிட கஷ்டங்கள் வந்துவிடாதா என்று சொல்லி உன் வாழ்க்கையை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கின்ற இவர்களுக்கு பேரடியாக வந்து இறங்கியதுதான் இந்த மாற்றம். நீ கண்ணீர் சிந்தி கவலைப்பட்டு இந்த உலகத்தை விட்டே சென்று விட்டாய் என்று அவர்கள் எண்ணி இருந்தார்கள். ஆனால் நடந்தது அப்படியே எதிராக நடந்துவிட்டது. உனக்கு மரண அழைப்பு வர வேண்டும் என்பதுதான் அவர்களின் எண்ணமாக இருந்தது. ஆனால் அதற்கு பதிலாக அந்த அழைப்பு இப்போது அவர்களுக்கு திரும்ப சென்றிருக்கின்றது. இந்த நேரம் இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் நிச்சயமாக என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களில் என் பிள்ளை உனக்கு வாழ்க்கை பேரதிசயத்தையும் பெருமகிழ்ச்சியையும் நிச்சயமாக கொடுத்திருக்க வேண்டும். ஆனால் நம்மை சுற்றி தீய சக்திகள் இருக்கும் போது நாம் நினைத்தது போதெல்லாம் நம்மால் ஒருபோதும் இருந்துவிட முடியாது. நான் ஆசைப்பட்ட விஷயங்கள் போல எப்போதும் எதையும் செய்துவிட வாழ்க்கை நிரந்தரமாக இருந்துவிடக் கூடாது என்பதை நீ புரிந்து கொண்டாலே போதும். என் பிள்ளையே கருப்பன் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் பிரச்சனைகளையும் நாம் கொஞ்சம் கொஞ்சமாக களைத்தெறிந்து கொண்டிருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற ஒவ்வொரு துன்பங்களையும் நான் கொஞ்சம் கொஞ்சமாக மீட்டு கொண்டு வந்து கொண்டிருக்கின்றேன் என்பதை மறந்து விடாதே. என்ன நடந்தது எது நடந்தது என்றெல்லாம் என் பிள்ளை நீ வருத்தப்பட்டு நின்றதெல்லாம் போதும். இனி என்ன நடந்தாலும் இனிமேல் இவர்களுக்கான காலம் முடியும் போது உனக்கான நல்ல நேரம் ஆரம்பித்துவிடும் என்பதை நீ மறந்து விடாதே. உனக்கான நல்ல மாற்றங்களை நீ பெற வேண்டிய தருணம் வந்துவிட்டது. உனக்கான சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் உன்னை வாழ வைக்க வேண்டிய தயாராகிவிட்டது என்பதை நீ மறந்து விடாதே.
என் அன்பு குழந்தையே, உன் அப்பன் கருப்பன் நான் உன் முன்னால் நின்று உனக்கு சொல்கின்ற அத்தனையும் நிச்சயமாக என்றாவது ஒரு நாள் உன்னுடைய வாழ்க்கையில் இருந்து உனக்கான மாற்றங்களை எல்லாம் ஒன்று சேர கொடுக்கும். அத்தனை உண்மைகளையும் உனக்கு நிச்சயமாக என்னவென்று எடுத்து சொல்லும். நான் இருந்து நடத்துகின்ற ஒவ்வொரு விஷயத்திலும் உனக்கான வெற்றியும் நிச்சயமாக கிடைக்கும் என்பதை மறந்து விடாதே. உன்னை கண்ணீர் சிந்த வைத்த இவர்கள் எந்த மனநிலையில் உன் வாழ்க்கையை அழிக்க நினைத்தார்கள் என்பதை சற்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். வேண்டுமென்றே இவர்கள் உன்னுடைய வாழ்க்கையில் ஏற்படுத்தி கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் ஒவ்வொரு பிரச்சனைகளையுமே நீ நினைத்து நினைத்து வருந்துகின்ற அளவிற்கு உன் வாழ்க்கையில் மிகுந்த மன கஷ்டத்தை உனக்கு கொடுத்திருக்கின்றது. நீ நினைத்து நினைத்து துன்பப்படுகின்ற அளவிற்கு மிகுதியான வேதனைகளை உனக்கு கொடுத்திருக்கின்றது. என்ன வேண்டும் எது வேண்டும் என்பதை உணர்ந்து என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் இருக்கின்ற அத்தனை விஷயங்களும் சரியான முடிவுகள் உனக்கு கிடைத்திருக்கும். ஆனால் இத்தனை காலமும் இவர்களை உன்னோடு அருகில் வைத்து கொண்டு அவர்களுக்கு நீ கொடுத்த இடம் இன்று உன்னுடைய வாழ்க்கையை அளிக்கின்ற நிலைக்கு இவர்கள் கொண்டு வந்து விட்டார்கள். என்ன வேண்டும் என்று நீ என்னிடத்தில் கேட்டாலும் உன் அப்பன் கருப்பன் நான் சொல்கின்ற விஷயம் என்ன தெரியுமா? இந்த கருப்பனுக்கு நீ எப்போதும் எதையும் கொடுக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. நீ எனக்கு கொடுக்க வேண்டியது எல்லாமே நீ என் மீது நம்பிக்கை வை. உன்னுடைய வாழ்க்கையில் எப்போதும் நீ நேர்மறையாக இரு. யாருக்கும் எந்த துரோகத்தையும் செய்யாதே என்பதுதான் என் குழந்தை. நீ யாருக்கும் இது நாள் வரையிலும் எந்த ஒரு துரோகத்தையும் செய்தது கிடையாது. யார் வாழ்க்கையும் நீ அழிக்க நினைத்தது கிடையாது. ஆனால் என் பிள்ளையே, நீ இரக்க குணம் கொண்டு உன்னுடைய தீமைகளை செய்கின்றவர்களுக்கும் அதிகமான இடங்களை நீ கொடுத்து விடுகின்றாய் என்பதுதான் உண்மையும் ஆகும். இந்த சூழ்நிலை உனக்கு என்ன தருகிறது என்பதை நீ தெரிந்து கொண்டாயானால் உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் இனி இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன கொடுக்க போகிறது என்பதை கட்டாயமாக உன்னால் சரியாக புரிந்து கொள்ள முடியும். இனி வரக்கூடிய நேரங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் உன்னை வலிமைப்படுத்த வேண்டும். உன்னை எப்போதும் சூழ்ந்து வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் சர்வ நிச்சயமாக உனக்குள் இருக்கின்ற அத்தனை சந்தோஷங்களையும் வெளிக்கொண்டு வர வேண்டும். இவர்களுக்கு மரண அழைப்பு வருகிறது என்றார் நிச்சயமாக என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் உன்னை சூழ்ந்து வந்த அத்தனை பிரச்சனைகளும் உன்னை விட்டு நீங்க போகின்றது என்றல்லவா அர்த்தம். என் அன்பு குழந்தையே, உன்னை ஆட்டி படைத்த அத்தனை இன்னல்களுக்கும் உன்னை விட்டு தீரப் போகிறது என்றல்லவா அர்த்தம்.
இனி என்னாலும் சரி, எதுவானாலும் சரி, நீயாக இந்த வாழ்க்கையை வாழ்ந்து காட்ட வேண்டும். அவர்களுக்கு மரண அழைப்பு வந்ததற்கான காரணம் என்னவென்று கேட்கின்றாயா? கருப்பா, இப்படி கூட நடக்குமா? ஒருவரின் மரணத்தை எதிர்பார்த்தால் நான் உன்னிடத்தில் வேண்டுதல் வைக்கிறேன், யாரும் இந்த உலகத்தை விட்டு செல்ல வேண்டாம், எல்லோரும் நல்லபடியாக இருக்கட்டும் என்று என் குழந்தை நீ சொல்கின்றாய் அல்லவா? நிச்சயமாக உன்னுடைய எண்ணங்கள் எனக்கு புரிகின்றது. ஆனால் என் குழந்தையே, இந்த மரண அழைப்புக்கு நான் அவர்களுக்கு கொடுத்ததில்லை. நான் அவர்களுக்கு இப்படிதான் இருக்க வேண்டும் என்று எண்ணியதும் இல்லை. ஆனால் இது தானாகவே அவர்கள் வாழ்க்கையில் தேடிக்கொண்டிருந்தார்கள். அவர்களுடைய கெட்ட எண்ணங்களும் தீய சிந்தனைகளும் எப்போதும் தேவையற்ற எண்ணங்களை தனக்குள் கொண்டு இந்த மரண அழைப்பினை என் பிள்ளை அவர்களுக்கே தேடிக்கொண்டிருந்தார்கள் என்பதுதான் உண்மை. ஒருவர் என்ன மனநிலையோடு இருக்கின்றார்களோ, என்ன எண்ணங்களோடு ஒவ்வொரு விஷயங்களையும் எதிர்கொள்கின்றார்களோ, அவர்களின் மனதிற்குள் இருக்கின்ற எண்ணங்களும் சிந்தனைகளும் நான் அவர்களுக்கு இந்த வாழ்க்கை எத்தனை காலம் இருக்கப் போகிறது என்பதை தீர்மானிக்கும். அவர்கள் வாழ்க்கையை உடனடியாக முடித்து விடுவதும் அவர்கள் கையில் தான் இருக்கின்றது. நீண்ட காலம் தொடர்வதும் அவர்கள் கையில் தான் இருக்கின்றது. அதனால் என்ன நடந்தாலும் சரி, எது நடந்தாலும் சரி, அவரவர் வாழ்க்கையை வாழ வேண்டிய கடமை அவர்களுக்கு இருக்கின்றது. சந்தோஷமாக இந்த வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று நினைத்தால் மட்டும் போதாது, அந்த சந்தோஷத்தை அவர்கள் கை கொடுக்க வேண்டும் அல்லவா? யாருக்கும் எந்த ஒரு கெடுதலும் நினைக்காமல் இவர்கள் நீண்ட காலம் வாழ வேண்டும் என்ற அக்கறையோடு இருந்திருக்க வேண்டும். ஆனால் அதையெல்லாம் விட்டுவிட்டு என் பிள்ளை மற்றவர்களுக்கு இவர்கள் கெடுதல் செய்ய நினைக்கும் போது என் பிள்ளை எப்படி இவர்களின் வாழ்க்கை நீண்ட நாள் தொடர்ந்து இருக்கும் என்பதையும் முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். நீண்ட காலம் உனக்கு இந்த வாழ்க்கை இனிமேல் எதையும் கொடுக்காது என்று தெய்வம் அவர்களுக்கான அழைப்பினை அமைத்திருக்கிறது. உனக்கு மரண அழைப்பு வந்துவிட்டது. உன் மனதில் நல்ல எண்ணங்கள் இல்லை. நீ எப்போதும் தீய செயல்கள் தான் செய்து கொண்டிருக்கிறாய். அடுத்தவர்களை கண்ணீர் சிந்த வைத்து கொண்டிருக்கின்றாய். மற்றவர்கள் வாழ்க்கையில் தேவையில்லாத விஷயங்களை செய்து மற்றவர்கள் எப்போதும் மனவேதனையை கொடுத்து கொண்டிருக்கின்றாய். அதனால் இப்போது உனக்கு அழைப்பு வந்து கொண்டிருக்கிறது என்று சொல்லி என் குழந்தை நீ தெய்வம்தான் அவர்களுக்கு அழைப்பை விடுத்திருக்கிறது. இந்த அழைப்பை தானாக செல்லவில்லை என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
அதனால் இப்போது இவர்களின் மீது இரக்கப்பட்டு தேவையில்லாதது நீ நிச்சயமாக உன்னுடைய சந்தோஷத்தை தொலைத்து விடாதே. என் அன்பு குழந்தையே, நான் என்னெல்லாம் கொடுக்கின்றேனோ, உனக்காக நான் எந்த விஷயத்தை எல்லாம் நடத்துகின்றேனோ அதுவெல்லாம் என்றும் உனக்கு நன்மையை, உனக்கு எதிரில் இருப்பவர்களுக்கு தீமைகளையும் கொடுக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. உன்னை சுற்றி நான் வருகின்ற இந்த நேரம் இனி இந்த வாழ்க்கை உனக்கான மாற்றங்களை ஒன்று சேர கொடுக்கட்டும். உனக்கான திருப்பங்களை நிச்சயமாக என்னவென்று கொடுத்து கொண்டு சேர்க்கட்டும். நடப்பதையெல்லாம் நன்மைக்குதான் நீ என்னவென்று புரிந்து கொண்டு உன்னை சூழ்ந்து வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொண்டாயானால் கருப்பன் இவர்களுக்கு இது போன்ற விஷயங்களை நடத்துவதற்கான காரணத்தை நிச்சயமாக புரிந்து கொள்வாய். அவரவர் செய்கின்ற பாவங்கள் அவர்கள் வாழ்க்கையை நிச்சயமாக அழித்துவிடும் என்பதை நீ மறந்து விடாதே. நான் உன் முன்னால் நிற்கின்ற இந்த நேரங்கள் இனிமேல் எப்போதுமே உன் வாழ்க்கையை பற்றி எப்போதும் என்னவென்று எடுத்து சொல்லும் என்பதை மறந்து விடாதே. உன்னோடு நான் இருக்கும்போது என் அன்பு பிள்ளை, உனக்கு இந்த வாழ்க்கை எப்போதும் பேரதிசயத்தையும் நடத்தாமல் போய்விடுமா என்ன? கருப்பன் இருக்கும்போது இது போன்ற விஷயங்களை எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை நீ ஊக்குவிக்காதே. வேண்டுமென்றே உனக்கு கஷ்டங்களை கொடுக்கின்ற இவர்களுக்கு தெய்வம் கொடுக்கின்ற தண்டனை சரியானதுதான் என்பதை சொல்லி நீ விலகிவிடு. இல்லை என்றால் நாளை உன்னுடைய வாழ்க்கைக்கும் இவர்கள் மிகப்பெரிய ஆபத்தை கொடுத்து விடுவார்கள் என்பதை நீ புரிந்து கொள். இவர்களுக்காக நீ வருவாயானால் இந்த கஷ்டம் உன்னை வந்து சேரும் என்பதை கருப்பன் உன்னிடத்தில் அப்படி சொல்லியிருக்கிறேன் என்பதையும் மறந்து விடாதே. எந்த நேரமும் உன் அப்பன் உன்னோடு இருக்கிறேன் என்பதை உணர்ந்து இந்த கருப்பன் சொல்கின்ற வார்த்தைகளில் இருந்து உன் துரோகத்தை நீ வேறறுக்கப் போகிறாய் என்பதை தெளிவாக புரிந்து கொள். என் பிள்ளையே, கருப்பன் எப்போதும் உனக்காக எல்லாவற்றையும் ஒவ்வொன்றாக செய்து முடிக்க கூடியவன் அல்லவா? இந்த கருப்பன் உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு அற்புதங்களையும் நிறைவாக நடத்தி கொடுக்க கூடியவன் அல்லவா? அப்படி இருக்கும் போது உன்னை நான் இனிமேலும் விட்டுவிட மாட்டேன். உன் துணைக்கும் உனக்கும் மட்டுமே இப்போது தெரிந்த விஷயங்கள் சில இருக்கின்றது. இதுவெல்லாமே என் பிள்ளை ரகசியம் காக்க வேண்டிய விஷயங்கள். எப்போதுமே எந்த ஒரு விஷயமானாலும் சரி, அப்பன் உன் வாழ்க்கையை சில நாட்களாகவே நான் உன்னிப்பாக கவனித்து கொண்டிருக்கின்றேன். உனக்கும் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற பல பிரச்சனை முரண்பாடுகள் நிச்சயமாக யாராலும் புரிந்து கொள்ள முடியாத ஒரு முரண்பாடு. ஏனென்றால் காரணம் என்னவென்று உனக்கே தெரியாத போது அந்த காரணத்தை யார்தான் தெரிந்து கொள்ள முடியும்? நன்றாக கருப்பன் எந்த இடத்திலும் உன்னை நிச்சயமாக வேதனைப்படுத்த மாட்டேன். கருப்பன் எந்த சூழ்நிலையிலும் நிச்சயமாக உனக்கு நம்பிக்கையை கொடுத்து உன்னை ஏமாற்ற மாட்டேன். நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் என் பிள்ளை நீ கவனமாக தெரிந்து கொண்டாயானால் அதை அத்தனையிலும் இருந்து உனக்கு நடத்தக்கூடியவை சரியாக நடத்தி கொடுப்பேன் என்பதை நீ புரிந்து கொண்டாலே போதும். உனக்கென்று இருக்கின்ற நான் கொடுக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் சரியாக கொடுத்து விட்டால் அதுவே போதும் என்பதை நீ புரிந்து கொண்டாலே போதும். எந்த இடத்திலும் நமக்கானதை எல்லாவற்றையும் நம்மை தேடி வரும் நேரம், எல்லா நிலையிலும் இந்த வாழ்க்கை நமக்கு மிகப்பெரிய அதிசயத்தை கொடுக்கும் நேரம் என்பதை மறந்து விடாதே. கருப்பன் உன்னோடு நிற்கின்ற இந்த நேரத்தில் நீ எந்த இடத்திலும் எதையும் விட்டு கொடுத்து விடாதே. கருப்பன் சொல்லக்கூடிய விஷயங்கள் அத்தனையிலும் இந்த வாழ்க்கை உனக்கு ஒளிமயமாக இருக்க வேண்டும். கருப்பன் சொல்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் உன்னை ஆட்டி படைத்த கஷ்டங்கள் விலக வேண்டும் என்றால் என் பிள்ளை நான் செய்ததெல்லாம் போதும் என்று சொல்கிறேன். உண்மையாகவே உன்னுடைய அருமை புரியாத மனிதருக்கு எதை செய்தும் எந்த ஒரு பலனும் இல்லை அல்லவா? அவரவர் தேவைக்காக உன்னை பயன்படுத்தி கொண்டார்கள். அவர்களின் வாழ்க்கையின் விருப்பத்திற்காக அவர்கள் உன்னை பயன்படுத்தி கொண்டார்கள். அவர்கள் நினைத்ததை எல்லாமே நடக்க வேண்டி, அவர்கள் யோசிப்பதை எல்லாம் நடக்க வேண்டி, உன்னுடைய வாழ்க்கையில் வேண்டுமென்றே பல சூழ்ச்சிக்காக இவர்கள் உன்னை பயன்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். என் அன்பு பிள்ளையே, உன்னை யார் என்று கண்டுகொள்ள முடியாமல் செல்கின்ற இவர்களுக்காக இத்தனை காலம் தொலைத்தது போதாதா? இந்த இடத்தை விட்டு நீ கிளம்ப வேண்டும் என்று நான் சொன்னதற்கு அர்த்தமும் அதுதான். உன்னை எந்த அளவிற்கு பயன்படுத்தி கொண்டார்களோ இப்போது அந்த அளவிற்கு வாழ்க்கையின் வேதனைகளை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, இவர்களுக்காக ஓடி ஓடி நீ உழைத்ததும் நீ ஓடி ஓடி செய்ததெல்லாம் போதும். இனிமேலும் நேரத்தை எப்போதும் செதுக்கி கொண்டிருக்காமல் உனக்கு கிடைத்திருக்கின்ற அதிசயத்தை எல்லாம் நீ சரியாக பெற்றுக்கொள்வதோடு மட்டுமல்லாமல் உன்னை தேடி வருகின்ற சில மனிதர்களை எப்போதுமே என் பிள்ளை சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை மறந்து விடாதே. நீ தேடி வருகின்ற அத்தனை விஷயங்களிலும் உனக்கான வாழ்க்கை நீ மீட்டெடுக்க வேண்டும் என்பதை மறந்து விடாதே. கருப்பன் என் வார்த்தைகள் உன் வாழ்க்கையை நிச்சயமாக உன் கைகளில் ஒப்படைக்க வேண்டும். இந்த கருப்பனின் வார்த்தைகள் உன்னுடைய வாழ்க்கையை எப்போதும் உன் வசமாக்கி தர வேண்டும். என்றுமே நான் இருக்கும் இந்த நொடிகளில் உனக்கு என்ன நடந்தாலும் அதை என் பிள்ளை நீ சரியாக பெற்றிட வேண்டும் என்பதை மறந்து விடாதே. என் அன்பு குழந்தையே, கருப்பன் நினைத்த மந்திரத்தில் எல்லா விஷயங்களும் உனக்கு நான் கொடுத்திடுவேன். கருப்பன் நினைத்த மந்திரத்தில் உன்னுடைய வெற்றியை என்றுமே உனக்கு உறுதி செய்து கொடுத்து தந்து விடுவேன். அப்பன் முன்னின்று உனக்கு நடத்துவதை நீ எப்போதும் கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டும். கருப்பன் எந்த விதத்திலும் எந்த விஷயத்திலும் உனக்கு கை கொடுப்பான் என்பதை நீ புரிந்து கொண்டாலே போதும். துரோகங்கள் நினைத்த மனிதர்கள் வாழ்க்கையில் எப்போதும் உணர்வோடு பிறந்தவராக இருந்தாலும் சரி, தன்னுடைய தேவைக்காக மட்டுமே மற்றவர்களை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்று இந்த வாழ்க்கையில் எப்போதும் இந்த உலகத்தை காயப்படுத்த நினைக்கின்ற இந்த மனிதர்களுக்கு மத்தியில் என் பிள்ளை நீ உனக்கான விஷயங்களை எல்லாம் சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது என்பதை புரிந்து கொண்டாலே போதும். நினைத்ததையெல்லாம் விட்டுவிட்டு இனி நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் என்னவென்று கவனமாக புரிந்து கொள். உனக்கு என்ன நடக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறாயோ அதுவெல்லாம் சரியாகவே உன் வாழ்க்கையில் நடக்கும் என்பதை நீ புரிந்து கொண்டால் அதுவே போதும். கருப்பன் நினைத்தது போல நீ இத்தனை காலமும் இவர்களுக்காக மாடாய் கிடந்து உழைத்ததெல்லாம் போதும். இனிமேல் உனக்காக மட்டும்தான் நீ எதையும் செய்ய வேண்டும். இவர்கள் உனக்கு கொடுக்கக்கூடிய கஷ்டங்களை நினைத்து இனி வருந்தாதே. அவரவர் செய்கின்ற பாவம் இனி இல்லாமல் அவர்களுக்கு எப்படி நகர்ந்து போகும் என்பதை மட்டும் புரிந்து கொண்டாலே போதும். ஒருவரை துணை கொண்டு நாம் இத்தனை விஷயங்களையும் இந்த வாழ்க்கையில் நாம் விருப்பங்களை எல்லாம் நிறைவேற்றி இருக்கிறோம் என்றால் நிச்சயமாக ஒரு நாள் இல்லை ஒரு நாள் இந்த வாழ்க்கையில் மிகப்பெரிய அதிசயங்களை நடக்கும் என்பதை நீ புரிந்து கொள். உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய நம்பிக்கைகளை கொடுக்க வேண்டும் என்பதை நீ புரிந்து கொண்டால் அதுவே போதும். எப்போதும் போல கருப்பன் உன்னை சுற்றி வருகின்ற இந்த காலங்களில் உன்னை தேடி கொடுப்பது ஒவ்வொன்றிலும் உன்னுடைய வாழ்க்கையை நீ மீட்டெடுத்து கொண்டிருக்கிறாய். அதே போலதான் இப்போதும் இந்த சூழ்ச்சிகள் நிறைந்த இவர்களுக்கு மத்தியில் நீ வாழ்க்கையை மீட்டெடுத்து விட வேண்டும்
என்பதை மறந்து விடாதே. என் தங்க பிள்ளைக்கு இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் குழந்தைக்கு முழுமனதோடு கிடைத்து கொண்டே இருக்கும்.